குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni சிவாச்சாரியார். இந்த 12 ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மகர ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக பார்ப்போம். 300 பாகை 300 டிகிரி வரை வானமண்டலத்திலே தெரியக்கூடிய இந்த அளவுகோலுக்கு மகர ராசி அப்படின்னு பேர். அதாவது முதலை மாதிரியாகவும் கடல் ஜந்துவினுடைய உருவமாகவும் இருப்பது, அதனால அதுக்கு மகரம் அப்படின்னு பேர். இந்த மகரம் ராசியிலே பிறந்தவங்களுக்கு முக்கியமான ஒரு அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் தான் மகர ராசிக்கு அதிபதியாக இருப்பவர். மகர ராசியில உள்ளவங்க வந்து அதில் உடைய நட்சத்திரம் தனித்துவமாக பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வரக்கூடியது uthiradam natchathiram, 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அடுத்தது வரக்கூடியது thiruvonam natchathiram, 4 பாதங்களும். அடுத்து வரக்கூடியது avittam natchathiram, 1, 2 ஆகிய பாதம் அப்படின்னு இந்த 9 பாதங்கள் கொண்ட 2, 3 நட்சத்திரங்களும் மகர ராசியில வரும். இந்த பொதுவாக மகர ராசியினுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நிதானமான ஒரு செயல்பாடுகள் அவங்கள்ட்ட இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு படபடன்னு செய்வோம், ஒரு பதஷ்டத்தோட செய்வோம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ரொம்ப நிதானமாகவே இருப்பார்கள். சில பேர் என்ன சொல்லுவாங்க, இவங்களுடைய நிதானத்தை பார்த்துட்டு ரொம்ப ஸ்லோவாக இருக்கான், ரொம்ப மந்தமாக இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. எந்த விஷயத்தை எந்த நேரத்தில் எவ்வளவு தூரம் பொறுமையாக இருந்து செய்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வீரம் வெளிப்படும். இப்போ ஒரு கிரிக்கெட் விளையாடுறாங்க அப்படின்னா பந்து போடுறாங்க அப்படின்னா அந்த பந்தை வந்து வருவதற்கு முன்பாக மட்டையை சுற்றுறது, அதாவது பேட்டை சுற்றுறது அப்படின்னா அது சரியாக இருக்காது. ஒரு நல்ல பேட்ஸ்மேனுக்கு என்ன அழகு அப்படின்னா அந்த பந்து அவனை நோக்கி வரக்கூடிய அந்த பந்தை கடைசியான ஒரு நேனோ செகண்ட் வரை அந்த பந்தை ஜட்ஜ் பண்ணி அடிக்கிறான் இல்லையா, அந்த அடிப்பவன் தான் ஒரு தலை சிறந்த வீரனாக நம்ம கிரிக்கெட்டில் இருக்க முடியும். அப்பேற்பட்ட அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒரு செயல்பாடை ஜட்ஜ் பண்ணி அனுமானித்து செயல்படக்கூடியவங்களாக மகர ராசிக்காரங்க இருப்பாங்க.
இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த விஷயம் இயற்கையாகவே இருக்கும், அந்த பொறுமை நிதானம் அப்படிங்கிறது. ஏன் என்றால் அவர்களுக்கு ராசிநாதனும் சனி பகவான், இரண்டுக்கு அதிபதியாகவும் இருப்பவனும் சனி பகவான். அதனால தான் இந்த நிதானம் அவங்கள்ட்ட இருக்கும். அது மாதிரி அந்த பேச்சிலையும் சரி, ரொம்ப பர்ஃபெக்டான பேச்சு இருக்கும், ரொம்ப தெளிவான பேச்சு இருக்கும். இந்த பேச்சு, இந்த செயல் இப்படின்னா இந்த சமயம் இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், ரொம்ப ஒரு பிளான் பண்ணக்கூடிய தன்மை, ஒரு செயல்பாடு, ஒரு திட்டத்தை வரையறுக்கக்கூடிய ஒரு தன்மை மகர ராசிக்காரங்களுக்கு நிகர் மகர ராசிக்காரங்க தான். அந்த திட்டத்தை வரையறுப்பது, ஒரு பிளானை உருவாக்குறது மட்டும் இல்லை, அதை ஒரு கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவதிலையும் அவங்க கலை சிறந்தவங்களாக இருப்பாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு தனித்துவமான அந்த நட்சத்திர பலன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வரக்கூடியது uthiradam natchathiram 1, 2, 3, 4 ஆகிய பாதங்கள். இந்த மாதிரி இந்த உத்திராட நட்சத்திரம் மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு குடிசையாக இருந்தாலும் சரி, அதை கோபுரமாக மாற்றக்கூடிய ஆற்றல் வல்லமை படைத்தவர்கள் uthiradam natchathiram மகர ராசியில் பிறந்தவங்க. ஏனென்றால் பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் சரியா வராது. இந்த சூரிய பகவான் எதனால சரியா வராது அப்படின்னா அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக உள்ளவர். ஆனால் இந்த மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு மட்டும் என்னன்னா சூரியன் சுபர். ஏனென்றால் நட்சத்திராதிபதியும் சூரியன் அப்படிங்கிறதுனால அஷ்டமஸ்தானாதிபதியாக இருந்தாலும் கூட சூரிய பகவான் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மையை செய்வார். குறிப்பாக அவங்களுக்கு அரசாங்க வேலையாகவோ அல்லது அரசாங்கம் சார்ந்த இன்னொரு வேலையாகவோ அல்லது இவர்களுடைய தாய் தந்தையர்களுடைய சொத்து இவர்களுக்கு வருவதிலையோ அது மாதிரி ஏதோ ஒரு நன்மையை சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரக்காரன் மகர ராசிக்காரங்களுக்கு வழங்குவார். அப்புறம் அடுத்து வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது thiruvonam natchathiram. thiruvonam natchathiram இரண்டு விதமான தன்மை அவங்கள்ட்ட இருக்குங்க. பொதுவாகவே thiruvonam natchathiram அப்படிங்கிறது இரண்டு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருப்பாங்க. ஒன்று ஆக பெரியவங்களாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்க, அல்லது அதல பாதாளத்தில் இருப்பாங்க. ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒன்று வட துருவத்தில் இருந்தாங்கன்னா வட துருவத்தில் இருப்பாங்க, அல்லது தென் துருவத்தில் இருந்தாங்கன்னா தென் துருவத்தில் இருப்பாங்க. நடுக்கொண்டு ஏதாவது ஒரு இடத்துல பூமத்திய ரேகையில எங்கேயோ ஒரு ஓரத்தில் நடுவில் இருப்போம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடே அவங்கள்ட்ட இருக்காது.
இந்த ஒன்று அந்த எக்ஸ்ட்ரீமு, இல்லைன்னா இந்த எக்ஸ்ட்ரீமு. வசதியாக இருந்தால் ரொம்ப வசதியாக இருப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப குறைவான இடத்துல இருப்பாங்க. வேலை செய்தாங்கன்னா நல்ல வேலை, அமோக சம்பளம் அப்படி இருப்பாங்க, இல்லைன்னா அதில் பாதாளத்தில் இருப்பாங்க. அப்படின்னு ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் தான் மகர ராசிக்காரங்க திருவோண நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணத்துக்கு அடுத்தது என்ன மகர ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா avittam natchathiram மகர ராசி. இந்த அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்கு, அதாவது முதல் 2 பாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் வரும். அவங்களுக்கு வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கும் மகர ராசியில பிறந்திருந்தாலும். அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, எந்த விஷயத்தையும் ஒரு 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 அதான் முன்னு சொன்ன மாதிரி தான், ஒரு குடிசையை கூட கோபுரமாக மாற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு கைராசி, மனோபக்குவம், திடம், ஆற்றல் கொண்டவங்க அவங்க. அதனால் அவங்கக்கிட்ட வந்து சாதாரண சின்ன விஷயத்துல தான் அவங்க வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் தான் வேலைக்கு போயிருப்பாங்க. ஆனால் அதுலேயே தன்னை அபிவிருத்தி செய்து கொண்டு, தன்னுடைய ஒரு நிறுவனத்தையும் அபிவிருத்தி செய்து கொண்டு, அதிலேயே தனக்குன்னு ஒரு தனித்துவமான இடத்தை, அங்கீகாரத்தை உறுதி செய்து கொண்டு அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகர ராசிக்காரங்க வளர்ச்சி அடைவாங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் சரிதான், அது வேலையாக இருந்தாலும் சரிதான், தொழிலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரிதான், அதில் அபிவிருத்தி பண்ணிப்பாங்க. பொதுவாகவே எல்லா நட்சத்திரம், அதாவது 3 நட்சத்திரம் கொண்ட இந்த மகர ராசிக்காரங்களுடைய அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறதுல குரு பகவானினுடைய பங்கு மிக மிக முக்கியம். ஏன்னா 3, 12உடன் குரு பகவான் வருவதனால அவங்களுக்கு வந்து படிப்பு பாதியில கொஞ்சம் சில விஷயங்கள்னால தடபடும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய விஷயத்துல தங்கு தடையின்றி அவங்க வெற்றியை பெறுவாங்க படிப்புல. அதனால படிப்புல ஒரு நடுக்கம் ஏற்பட்டு தான் மறையும். அல்லது ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்காவது அட்லீஸ்ட் அவங்க மாறி தான் படிப்பாங்க. ஒரே இடத்துல ஒரே கல்வியிலே படிப்போங்கிற ஒரு இது அவங்கள்ட்ட இருக்காது. ஒன்று 5வது வரைக்கும் இங்கே படிக்கிறது, அதுக்கு மேலே 8வது வரைக்கும் இப்படி படிக்கிறது, ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும் அவங்களுடைய படிப்பில். ஏன்னா 3, 12ஓட குரு பகவான் சம்பந்தம் செய்வதனால. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, முன் சொன்ன மாதிரி 4, 11ஆம் பாவத்துடன் செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு இடம் வாங்குவது, விற்பது, இது மாதிரியான தொழில் நல்லது. இடத்தில் முதலீடு செய்வது, சாதாரண ஒரு இடம், ஒரு சின்ன ஒரு ஸ்கொயர் ஃபீட் 5 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா 5000 ரூபாய்க்கு அந்த இடம் மாறும். ஏன்னா உங்களுடைய ராசி அப்படியான ராசி, அது நிலத்தில் முதலீடு செய்தால் உங்களுக்கு கிடைக்கும். 6ஆம் பாவத்துடன் புதன் சம்பந்தப்படுவதனாலே பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள் அல்லது இந்த கிரிப்டோ கரன்சி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சரியாக இருக்காது. அதனால் அதிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பது அவங்களுக்கு நல்லது. மேலும் சுக்கிர பகவான் 5ற்கும் உடையவர். அது மட்டுமல்ல, 10ஆம் பாவத்திற்கும் உடையவர் இந்த சுக்கிர பகவான். அதனால இவங்களுக்கு 5, 10 சுக்கிரன் சம்பந்தப்படுறதுனால உணவு பதார்த்தம் சம்பந்தப்பட்டது, மூலிகை பொருட்கள் சம்பந்தப்பட்டது, விவசாயம், பால் உற்பத்தி, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்ல ஆர்வம், நல்ல வளர்ச்சியாகவும் அமையும். கலை சார்ந்த துறையிலே இவர்களுக்கு நல்ல நாட்டமும் இருக்கும். அப்புறம் இந்த மகர ராசிக்காரங்க முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தான். ஏன்னா அவங்க ராசி நாதனும் சனி பகவான், தனஸ்தானாதிபதியும் சனி பகவான், இவங்களை வழி நடத்துகிறவரும் சனி பகவான் தான். நல்ல பொருட்களை இவர்களுக்கு ஈட்டி வைப்பதும் சனி பகவான் தான். அதனால சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி வழிபாடு செய்யணும்னா அவர்களுக்கு உண்டான அந்த ஸ்லோக மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். அதாவது ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் அப்படிங்கிற அந்த ஸ்லோக மந்திரத்தை பாராயணம் செய்து பாருங்கள். சனி பகவானுக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்தః பிரச்சோதயாது அப்படிங்கிறது அந்த காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்து வரலாம். அதே மாதிரி இந்த சனி பகவானினுடைய ஆதிக்கம் கொண்ட மகர ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான தசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா செவ்வாய் தசை தான். இந்த செவ்வாய் தசையிலிருந்து தான் அவங்களுக்கு வந்து லைஃப் ஆக்டிவேட்டே ஆகும். லைஃபே ஒரு திருப்பு முனை, டேர்னிங் பாயிண்டே ஆகும். இந்த செவ்வாய் தசைக்கு அடுத்து வரக்கூடிய ராகு தசை தான் பெரும்பாலான இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதா இருக்கலாம், குழந்தைகள் பிறக்கிறதா இருக்கலாம், அல்லது ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், வீடு வாங்குறதா இருக்கலாம், ஒரு கார் வாங்குறதா இருக்கலாம், வசதி வாய்ப்புகளுடன் இருப்பதா இருக்கலாம். அப்படின்னு ஒரு நல்ல நன்மைகள், நல்ல தன்மைகள், நல்ல ஒரு விஷயம், அபிவிருத்திகள் எல்லாமே இவங்களுக்கு செவ்வாய் திசையிலும் ராகு திசையிலும் தான் இவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் இவங்க வந்து மகர ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு. ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்யணுங்க. அவங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் விரதம் எடுத்து 48 நாட்கள் கடுமையான தவம் செய்து அவருக்கு இருமுடிகள் தரித்து அவரை போய் நேரடியாக பார்த்து நெய் அபிஷேகம் செய்து நெய் அபிஷேக பிரசாதத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் செய்கிறோம். இதெல்லாம் பண்ணலாம் தாராளமாக, அதெல்லாம் செய்யுங்க.
எளிமையான முறையிலே, தினம்தோறுமான முறையிலே, ஆண் பெண் இரு பாலருமான முறையிலே எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னா, நம்மளுடைய கிராமங்கள் தோறும், நம்மளுடைய இடங்கள் தோறும், க்ஷேத்திரங்கள் தோறும் இருக்கக்கூடிய ஐயனார் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, இந்த சாஸ்தாவினுடைய சொரூபந்தான் ஐயனார். பூர்ண புஷ்கலா சமேத ஐயனார், ஹரிஹரபுத்திர தர்மசாஸ்தா, அடைக்கலம் காத்த தர்மசாஸ்தா அப்படின்னு நிறைய பேர்கள். சுடலை மாடசாமி, கருப்பண்ண சுவாமி, வீரன், மதுரை வீரன், சங்கிலி கருப்பன் அப்படின்னு நிறைய தெய்வங்கள் முன்னோர்கள் வழிபாடுல நிறைய இருக்கு இல்லையா? இது எல்லாமே ஐயப்பனினுடைய சொரூபம் தான் எல்லாமே. அதனால இது மாதிரி இருக்கக்கூடிய ஆண் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வது மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பாக அவங்களுக்கு உண்டான அந்த ஸ்லோக மந்திரம், ஓம் ஆஸ்யாம கோமல விஷாலதனம் விசித்திரம் வாசோ வசான மருணோத்பலதாமஹஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலார்தஹேசம் சாஸ்தாரமிஷ்ட வரதம் சரணம் பிரபத்யே. ஓம் சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு இந்த சரண கோஷத்துடன் கூடிய அந்த ஸ்லோக மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். எந்த தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்துடன் சம்பந்தப்பட்ட ஆண் தெய்வமோ அந்த ஆண் தெய்வத்திற்கு நிச்சயமாக வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு மகோன்னதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். சிவாய நமஹ.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.